ஓகே,
நீங்க ஜோன்குள்ளேயே இருங்க, ஜோன்குள்ளேயே இருங்க போதும். ரெண்டு பேருமே ஜோன்ல அவுட் ஆயிருவானுங்க.
இப்ப பைரட்டை பிடிக்கலாதா?
நான் வெளியில வரேன். இல்ல இல்ல வேணாம் வேணாம், வர வேணாம், நீங்க வர வேணாம், வர வேண்டாம், வர வேண்டாம், வர வேண்டாம், வர வேண்டாம், வர வேண்டாம்.
ஆனா நான் போய் கொண்டிருக்கேன் நான் போய் கொண்டிருக்கேன்.
வினித் உங்களுக்கு எனிமி தெரியாது.
நான் நான் செத்துட்டேன்யா.
நீங்க அவனை கம்ப்ளீட் பண்ணுங்க.
அது இந்த வரவன்
நம்பர் டூ நீங்க ஜோனுக்கு போகணும், உள்ள போங்க. ரைட்,
ஈஸி பார்த்து.
ஏறுங்க ஏறுங்க, உள்ள ஏறுங்க, உள்ள ஏறுங்க, உள்ள ஏறுங்க, உள்ள ஏறுங்க, உள்ள ஏறுங்க, ஜோனுக்கு போங்க, ஜோனுக்கு போங்க.
ஐயோ
அதான் பாமா, அதான்
ப்ரோ உங்களுக்கு பின்னாடி ப்ரோ, நம்பர் டூ உங்களுக்கு பின்னாடி, நம்பர் டூ உங்களுக்கு பின்னாடி, உங்களுக்கு பின்னாடி.
பாய் பாய், நீங்க வாங்க கிட்ட.
இங்க என்ன விசிபிளா இருக்கும்.
பின்னாடியா? ஏன் பின்னாடி பின்னாடி சிக்கன் அடிக்கிறேன்.
Victory belongs to us. Awesome.
பின்னாடி பின்னாடி யாரும் இல்லையே பின்னாடி.
வாங்க வாங்க, அதான் நிக்கிறது.
ஏய் ஒட்டு வேலைக்கு இல்லையே, யாரா அங்க போட்டிருக்கா இங்க பின்னாடி.
இதை பத்தி என்ன நினைக்கீங்க? ஞாபகம் இருக்கா?
ஓ
இன்னொருத்தன் நிக்கிறான்.
ஓகே,
Help!
அவரு ஓப்பன் பார்த்து ஒரு கிரனேட் அடிச்சுட்டான். சுத்தி எவ்வளோ பேர் வினித் வர முடியுமா?
இன்னொருத்தன் உள்ளுக்கு இருக்கான், உள்ளுக்கு ஒருத்தன் இருக்கான்.
இருக்கான் இருக்கான்.
யாரும் இறங்கிட்டான்.
ஓ இந்த பில்டிங்ல
Watch out! Watch out!
Vineeth கவனம். எங்க இருக்கான்? மாடியில இருக்கானா?
இருநூறு அள்ளி ஈசுங்களையா.
நொக் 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 நொக்.
Go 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 go.
ஆ இங்கால பக்கம், இங்கால பக்கம் பாமா, இங்கால பக்கம் இங்க அடி விழுது.
Watch out! Watch out!
ஏழு பேர் காட்டுது பார்த்து.
ம்.
இந்த மேல இருந்து எங்க பயந்து மேல இருந்து சுட்டவன்
ஆறு பேர் தான் காட்டு. மேல வந்து பைக் போட்டேன்.
தெரியலையே.
போட்டீங்களா அவனை? இவிட இவிட
இல்ல இல்ல, அந்த வீட்டு மேல இல்ல, இந்த மலைக்கு மேல, மலை
Marked a location.
அதான்
Marked a location.
மலைக்கு மேல ஒருத்தன் இருந்தான்.
நெருப்பு போடுறான், நெருப்பு போடுறான், நெருப்பு போடுறான்.
Marked a location.
அவர் நான் போடல.
இங்கே அங்கேயே இருக்கான். இந்த வாரான்.
மார்க் பண்ணுங்க.
இந்த மாக்கு உங்களுக்கு சுடுற மாக்கு வருது இல்லையா?
இல்லையே, நான் கொஞ்சம் தூரத்துல இருக்கேன். தனியா போவாங்க.
எட்டு பேர் காட்டுது.
இந்த இது இது இதுக்கு பின்னுக்கு அந்த சுடுறான்.
Marked a location. Marked a location.
போட்டீங்களா?
இன்னும் இன்னும் இன்னொருத்தன் இருக்கான். என் ஹெல்த்தை பா என் ஹெல்த்தை பாருங்க.
முடிஞ்சா
என்ன ஹெல்த் இல்லை.
இன்னொருத்தன் இங்க.
முடிஞ்சாக்கள்
அவனை போட்டேன். இந்த மேல ஒருத்தன் பறந்துட்டு இருக்கான் தலைவரே, பாத்தீங்களா?
எங்கிட்டு? இல்லையே.
வீடுதான் சோனா.
நான் வீட்டில் இருக்கேன்.
வீட்டுக்கு வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க. எனக்கு அடிவிட போய்
பறந்து வரேன், பறந்து வரேன். ரைட்,
பறந்து வந்து என்னட்ட வாங்குறீங்க?
Enemy, enemy, enemy.
Watch out! Watch out!
ஓ, அங்க மேல மேல மலையில பறக்கான். இங்க
Marked a location. Marked a location.
yes.
Two enemies behind us.
ரெண்டு பேர் தான்.
Watch out!
ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான்.
Watch out!
One more person.
One more.
ஏய்.
Nice, man.
Nice nice.
வீட்டுல இருக்கிற ஆட்களே தெரியாது. அவர் வேற இருக்கு. உண்டா இறங்கி உண்டா சாவு அண்ணா அப்படியே நேராடுங்க, நேராடுங்க, அப்படியே நேராடுங்க.
கிராஸ் பாட்ல போக மாட்டேங்க. ஏன் அங்கால போறீங்க?
செமையா இருக்கு அங்க,
ஜி இங்க
ஏன் ஒருத்தர் சேருக்கு வரல?
அப்படிதான் இருக்கும். அடப்பா
நிஷாந்த் சாக போறேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, மேல இருந்து அடிப்பானுங்களே.
என்னடா இன்டர்நெட் இன்டர்நெட் இதே அடா கட் ஆகுறது கடவுளே.
ஏ சேந்திரன் சேந்திரன்,
Help!
ஐயோ சை, நொக்கு வச்சனியா போச்சியா.
இந்த இதுல இதுல ஒருத்தன் இருக்கான் சரியா?
Marked a location.
Revive பண்றானே, Revive பண்றானே.
Watch out!
நான் அந்த வெல்கனில நிக்கேன்.
நீங்க என்ன இது ஷேருக்கு போயிட்டீங்களா துஷான்?
வளங்களை விஷயத்தை பார்த்துட்டு அண்ணா சாப்பிடாங்க அண்ணா, நான் பாரேன்.
பொட்டி இல்லையா இல்லையா சும்மா சொல்லுங்க.
ஓ
ஆ, எல்லாம் லூட்டும் எடுத்து வச்சிருப்போம்.
அவன் அவன் ஏசுவான் போல அண்ணாக்கு பாடுறா. குடி இது வந்துட்டு இதுக்குள்ள நின்று
நாலு பேர் வந்துட்டான் முதல்.
ஆ மாலி வருது.
மாலி வருதா?
ஏனையா நீங்க தீ மிக்கிறதுக்கு உங்களுக்கு வேற இடம் கிடைக்கலையா?
ஆறாது மாலி.
அதை தாண்டி மிதிக்க நீங்க நின்ற இடத்துல நின்றாலே பட்டிக்காது. ரீகோலர் இந்த முடியாது.
சரி போங்க, வந்துட்டீங்க. உங்களை விருப்பம்.
I'm recalling a teammate.
அம்மோ அம்மோ, எனக்கு தெரியாது எங்க செத்தது தலைவர்.
போனா தான் முடியும்.
ஆ நம்ம மார்க் வைக்கல என்ன? ம், அது இல்ல.
இல்ல சொல்லிருக்கலாம்.